பாதங்கள்னு சொல்லிருக்கு. இந்த பாதங்கள் வந்து எப்படின்னா ஃபயர் சைன், வாட்டர் சைன், அதாவது ஜல ராசியிலேருந்து நெருப்பு ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற இடத்துல இருக்குது. மூணும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த ராசியில் பிறந்தவங்க சில பிரச்சனைகள், ப்ராப்ளங்கள் நிறைய இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்காக சில பரிகாரங்கள். சில அஸ்வினி ஒன்று காரணம் என்ன சொன்னீங்கன்னா, ஜென்மத்தில் பெண்களால் சாபம் ஏற்பட்டிருக்கும். பூர்வ ஜென்மத்தில் பெண்களால் சாபம் பெற்றவங்க அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் வருவாங்க. அவங்க வந்து என்ன பரிகாரம் சொன்னால் பெண். இப்போ வந்து அஸ்வினி ஒன்று, அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் பெண் சாபங்கள் அது இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் பெண் சாபங்கள் அது இருக்கும். அவருக்கு பெண்களால் பிரச்சனைகளும் பெண்களால் தொந்தரவுகளும் அதிகமாக இருக்கும். அதை வந்து அவர் சஃபர் பண்ணிதான் இருப்பார். இதுக்கு பரிகாரம் சொன்னால் பெண்ணாடகத்தில் சிவன் கோயில், அதாவது காய காளேஸ்வரர் கோயிலில் நீங்கள் போயிட்டு வழிபாடு பண்ணால் அதுக்கு வந்து என்டையராக எல்லா விதமும் கிடைக்கும். அஸ்வினி ஒன்றாம் பாதம் நட